மழைக்கால ஆரம்பத்தில் ஆற்றின் இருகரைகளிலும் வரிசை வரிசையாக தூண்டில் போடுபவர்கள். எரிச்சலடைந்த ஒரு இளைஞனுக்கு யாரிடமென்றில்லாத புகார். நேரம் வெளுக்கும்போது வந்தேன், சின்ன கெண்ட மீனாவது சிக்க வேண்டாமா? மழைக்காலத்து வெயிலுக்கு வேல்முனைகள். என்னை இந்த வேல்முனைகளில் நிறுத்திவிட்டு மீன்கள் புதுவெள்ளத்தில் நீராடுகின்றன. என்னை கரையில் நிற்க வைத்து வெட்கமே இல்லாமல் இணை சேர்கின்றன. தூண்டிலில் என்னை மாட்டிவிட்டு சிந்தையில்லாமல் களியாடுகின்றன. பிறந்தது முதலே தூண்டிலுடன் அமர்ந்திருக்கிறார் என்று தோன்றச் செய்த முதியவர் ஒருவர் என்னை பார்த்து சிரித்தார். மீன் கிடைக்காததில் அவருக்கு வருத்தமும் இல்லை. தன் தேவைகளுக்கு எதிர்வினையாற்றாத உலகம் அவருக்கு நல்ல பழக்கம். தன்னுடன் மீன் பிடிப்பவர்கள் காரித் துப்புவதையும் வேறு வழியில்லாமல் புதிய இடங்களுக்கு மாறுவதையும் பொருளற்ற சில அசைவுகளுக்கு துள்ளி எழுவதையும் பார்த்து ரசிக்கிறார் அவர். விதியுடன் இணங்க அவர்கள் கஷ்டப்படுவதை பார்த்து, நிராச்சைக்கு துணையிருக்க அவர்களுக்கு தைரியமில்லாததை பார்த்து, பொறுமையின்மையின் கையில் தூண்டிலை கொடுங்கள், காலப்போக்கில் அது பொறுமையாக மாறும்.